அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் திருமணம் செய்தால் இருபத்தி ஏழு லட்சம் கிடைக்கும். அடேங்கப்பா நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திலிருந்து கடல் வழியாக தப்பி வந்த மூணு தமிழர்கள் தொடர்பான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து தூக்கு மேடையில் தள்ளாடிய பாகிஸ்தானியின் உயிர், பதினாலு நிமிட போராட்டம். அடுத்து குவைத் முழுவதும் தீவிர செக்கிங் ஆரம்பம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் திருமணம் செய்தால் இருபத்தி ஏழு லட்சம் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா குவைத் தினார் பத்தாயிரம் தினார் கிடைக்கும். இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய், அதாவது தற்போதைய மதிப்பு. இதுவே இலங்கையின் மதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது குவைத்தி இளைஞர்களுக்கு அளிக்கப்படும் தினார் போதாது என்றும் அதனை உயர்த்தி பத்தாயிரம் குவைத் தினார் வரை வழங்கப்பட வேண்டும் என எம்பி முத்தேரி அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்கள். அதாவது குவைத்திகளுக்கு மட்டுங்க. நம்ம நாட்டிலையும் இது போன்ற ஒரு ஸ்கீம் வந்தால் பல பேருக்கு திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. நம்ம கிட்ட இருந்து வாங்காமல் இருந்தால் சரிதான் என்பதுதான் பலரின் மனநிலையாக உள்ளது. தகவல், ஒரு பாகிஸ்தானியின் உயிர் பிரிய சுமார் பதினாலு நிமிடங்கள் ஏற்பட்டதாக குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதாவது நேற்று குவைத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு பேருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இதுல மூணு பேர் குவைத்திகள், இரண்டு பேர் ஈரான் நாட்டை சேர்ந்தவர், ஒரு வந்து பாகிஸ்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று நம்ம நியூஸ்ல சொல்லியிருந்தோம். இதுல குவைத்திகள் மற்றும் ஈரான் நாட்டை சேர்ந்தவர்கள் தூக்குப்பட்ட அடுத்த சில நிமிடத்திலே மரணித்து விட்டார்கள். ஆனால் பாகிஸ்தானின் உயிர் மட்டும் பார்த்தீங்கன்னா உடலை விட்டு வெளியேறாமல் பதினாலு நிமிடங்களுக்கு பிறகுதான் உயிர் அவரின் உடலை விட்டு பிரிந்துள்ளது. குவைத் வரலாற்றிலே இந்த மாதிரி சம்பவம் யாருக்கும் நிகழவில்லை என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது ஒரு ரெக்கார்டாக பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், கடல் வழியாக தமிழகத்தை சேர்ந்த மூணு பேர் பார்த்தீங்கன்னா பத்து நாட்களுக்கும் மேலாக ஜிபிஎஸ் கருவியின் உதவியுடன் போட் மூலம் மும்பைக்கு இல்லீகலாக குவைத்திலிருந்து தப்பித்து வந்தார்கள். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா நடந்து ஏழு மாதங்கள் ஆகிறது. இப்போதான் மும்பையின் கடலோர காவல்படை குவைத்துக்கு சொந்தமான அந்த போட்டை அதன் உரிமையாளர் குவைத்தி அப்துல்லால் ஷராத்தியிடம் ஒப்படைத்துள்ளது. எப்படிதான் குவைத்துடைய கடலோர காவல்படைக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு எப்படிதான் இந்த மூணு தமிழர்கள் மும்பை வந்தடைந்தார்கள் என்பது இன்னும் புரியாத புதிராக உள்ளது. அடுத்த ஒரு மிக முக்கியமான தகவலுங்க, குவைத்தில் தற்போது அனைத்து கவர்னர்களையும் செக்கிங்கை தீவிரப்படுத்துமாறு டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் உயர் அதிகாரிகளுக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளார்கள். அதனால் நம்ம ஆளுங்க வெளியில வேலை செய்றவங்க எங்க போனாலும் சரி வெளியில சிவில் ஐடி கட்டாயமா எடுத்துட்டு போங்க. சிவில் ஐடி இல்லாதவங்க மொபைல் ஐடியை வந்து மொபைலில் காமிங்க. அதுபோல் புதுசாக போனவங்க உங்க டாக்குமெண்ட்ஸை கையில் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா செக்கிங் வந்து பயங்கரமாக நடக்குது. அதே போல் இக்காமா இல்லாதவங்க தயவு செய்து ஃபைனை கட்டிட்டு இக்காமா அடிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த முறை பிடிபட்டால் கடுமையான அபராதம் மற்றும் தண்டனை வழங்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தெட்டு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதிமூணாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம்.
குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி ஆறு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஜசீரா ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியாவில் ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபத்தி ஒன்பது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எண்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃபிளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு ஆயிரத்தி ஏழு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொல்றது வந்து அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபது தினார் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை பத்தொன்பது தினார் ஐநூறு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.